இந்த இடங்கள் கன பேருக்கு தெரியும் என்று நினைக்கிறேன். எடுத்து அந்த சாலை தொடுவாய்க்க வந்துட்டோம். அண்ணாக்களார மீன் பிடிக்க நிற்கின உள்ளது. சாலையை முடியல, ஓடிக்கொண்டே இருக்கிறோம், வந்து கொண்டே இருக்கு, ஓடிக்கொண்டே இருக்கிறோம். பாவம். சில இடங்கள்ல மாற்றங்கள் மாறி கிடக்கு, இடம் வடிவா தெரியல. இதில் ஓடி கொண்டு போகிறோம். இது தெரியுதா என்னண்டு? இது வந்து என்ன ஹெல்மெட். இந்த ஹெல்மெட் வந்து இப்போ கீழே காண்டு கிடந்ததுண்டும் இந்த ஹெல்மெட் இப்போ தான் இந்த வெள்ளத்தோட அடிபட்டு கொண்டு வரைக்க மண் கிளம்பேக்க இந்த ஹெல்மெட் மேலே கிளம்பினதான்னு சொல்லி இந்த இடத்துல இருக்கிற ஒரு சிலர் சொல்லுவின வந்து இது ஆட்ட ஹெல்மெட்டு, பெரியான ஹெல்மெட், அதாவது யுத்தத்துக்கு முதல் இந்த ஹெல்மெட்டு பாவிச்சதா அல்லது விடுதலை புலிகளால் பாவிக்கப்பட்ட ஹெல்மெட் என்றால் விடுதலை புலி கடல் புலிகள் வந்து இந்த ஹெல்மெட் வந்து பாவிக்கிறவ அவை இந்த ஹெல்மெட்டா என்றது வந்து வடிவாக தெரியல. ஆனால் இதில் வந்து எழுதி கிடக்கு BO V.HOYO இதோட COY என்று எழுதி கிடக்கு.
பிரதேசங்கள்ல வந்து யுத்த காலத்தில் வந்து பாரிய அளவு போர் நடந்த இடங்கள். அதால் வந்து இந்த இடங்கள்ல இப்போ வெள்ளப்பெருக்கு எல்லாம் வந்ததால் மணல்களுக்குள்ள இருந்து ஒரு சில முக்கியமான பொருட்கள் எல்லாம்.
நாங்கள் இப்போ சாலைக்குள்ளே நிற்கிறோம். சாலையில் இருந்து அந்த ஒரு ஐயாவோட நாங்கள் கதைச்சதில் நிறைய விஷயத்தை நாங்கள் விளங்கி கொண்டு நாங்கள் இந்த இடத்துல எல்லாமே வந்து ஆழ தாக்கக்கூடிய மாதிரி பாருங்க. அங்கே கிடக்கிற கடலுக்கும் அங்கே இருக்கிற தொடுவாய்க்கும் இந்த ஏரியாவிலேயே வந்து ஆழ தாக்கக்கூடிய அளவுக்கு இந்த ஏரியா இருந்ததாகவும் அந்த ஆறு அந்த குளத்தோட அடித்து செல்லப்படப்பட்ட நேவி என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஆள் வந்து இந்த இவ்விடம் மட்டும் இந்த இதில் இவ்விடம் மட்டும் வந்ததை தாங்கள் கண்டதாகவும் அவங்க சொல்கிறாங்க. அவர் சொல்கிறார், அந்த 4 நேவியும் தப்புறதுக்கு எந்த விதமான வாய்ப்பும் இல்லை என்றும், அந்த தப்புறதாக இருந்தால் அந்த ஒரே ஒரு நேவி மட்டும் தப்புறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்லியும் அவர் சொன்னவர்.
வரலாற்றுக்கு இந்த கடல்
தாங்கள் அப்பயுமே மறைச்சதாகவும் வர வேண்டாம் என்று சொல்லி மறைச்சதாகவும் அவைகள் வந்து ஒரு அதை அலட்சிய போக்கு பண்ணி அவைகள் அதை பொருட்படுத்தாமல் அந்த இந்த
ஐயா, இப்போ நாங்கள்
வணக்கம் வணக்கம்.
இடத்துக்கு வந்ததாக தான் இது நடந்தது என்று சொல்லி வந்து சொல்லுவேன்.
இருந்த நிற்கிற இடம் வந்து என்னன்றதை சொல்லுங்க பார்ப்போம்.
இது முல்லைத்தீவு மாவட்டத்தில் மாத்தளன் பகுதியில் சாலை என்ற படத்த இடத்துல நிற்கிறோம் நாங்கள்.
இப்போ நீங்கள் முகத்துவாரம், நீங்கள் இருக்கிற இடமா இடம்?
மோத்துவாரம், சாலை மோத்துவாரம். நாங்கள் இரணப்பாலை.
இரணப்பாடிலேருந்து இங்கே என்ன மீன் பிடிக்க வந்தீங்களா?
நாங்கள் இங்கே வந்து மாடு இருக்குது எங்களுக்கு. மாடு வாக்க வரனாங்க. மற்றது இப்போ கஷ்டம்தானே. அப்போ மகன் ஏழு எழுதிட்டு இருக்கிறார். அப்போ நாங்கள் மீன் பிடிக்க வந்த நாங்கள்.
இப்போ இதில் வந்து அங்கே இப்போ கடந்த இந்த அனர்த்த நிலவரத்தில் வந்து அந்த நேவிக்காரங்க வந்து போய் செத்ததுன்னு சொல்லியிருந்தாங்க. என்ன நடந்தாங்க?
அது ஐயா என்னென்னு சொன்னால், இப்போ எங்களுக்கு வந்து பாரம்பரியமாக எங்களோட அம்மம்மா அம்மா பூவாக்கள் எல்லாம் சொல்லி தந்த ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், மோத்தாரம் உடைக்கும் போது கீழாக நீரோட்டம் இருக்கும்னு சொல்லி, அதால் வந்து நாங்கள் என்ன சொன்னால், அப்போ நாங்களும் அந்த அதில் வலை விட்டுனாங்க. நானும் மகனும் வந்து வலையை இழுத்து கொண்டு வந்துட்டோம். மற்றது இது வந்து நாங்கள் இப்போ யுத்தம் நடக்கும் இயக்கம் இருந்த காலத்திலேயே, எங்கள் விடுதலை புலிகள் இருந்த காலத்திலேயே மோத்துவாரம் வெட்டுன்னு சொன்னால் குறிப்பிடப்பட்ட ஆக்கள் ஒரு பக்கத்தை இந்து மத சம்பிரதாயப்படி வெட்டுவாங்க, வேத முறைப்படின்னு சொன்னால் நான் வந்து நின்று வெட்டுறாங்க. அப்போ இவங்க நேவிக்காரர் வந்து நாங்கள் வலையை இழுத்து போட்டு இருக்க வந்து இதில் ஒரு 5 பேர் நின்றவங்க. அப்போ நாங்கள் வெள்ளம் ஏற வலிக்கிட்டா போல இப்படியே வலையை இழுத்து கொண்டு அப்படியே போய் அதில் போட்டுட்டு நாங்கள் தப்போணும். அப்போ வலையை பாடா போட்டு ஓடக்கூடிய மாதிரி இருந்துட்டு மகனை மீனை தேய்க்க விட்டு நாங்கள் வலை சரிச்சு கொண்டிக்க இவங்க வந்து ரெண்டு மீன் அடித்து விளையாடி கொண்டவங்க மோத்தாரத்தை வெட்டி போகுது. சாதுவா வெட்டி மீன் மோத்து வேறாம் இதுக்கு சுயமாக வந்துட்டு காற்று சும்மா புயல் மாதிரி அடிக்க மண் மழை மாதிரி அடிக்குது.
மீன் அடிக்கிறேன்னு சொன்னா
அப்போ காற்றே அரிச்சிடுது மண்ணை. அப்போ இவங்க ரெண்டு இப்போ மீன் கடலில் இருந்து ஆற்றுல உள்ள மீன் வந்து கடலில் ஏறிக்கணும், மீன் அடித்து விளையாடிக்கணும். இப்போ எங்களுக்கு அனுபவம் இல்லை தானே நேவிக்காராக்களுக்கு. அப்போ நாங்கள் அங்கே என்ன சொன்னாங்க, கையை காட்டினாங்க போக சொல்லி. இப்போ அவங்களும் வந்து என்ன சொன்னால் பக்கத்தில் கேம்பு தான் அவங்களும் வந்து நின்று விளையாடிக்கொண்டு நான் கொஞ்சம் அளவாக 3 பேராக நிற்கிறேன், 2 பேரை காண இல்லை. அப்போ இவங்க சரத்தால் உடுப்பை காட்டி கையை காட்டி கூப்பிட்டாப்ப நான் வந்தேன், மகனை விட்டு நான் தான் வந்தேன், மகன் போவேண்டாம் நான் தான் போயிட்டு வந்தேன். உவரத்தில் வர ஒரு தான் நீந்தி அங்கே அந்த காவி இருக்குது, அந்த காவியை தான் இங்கே வந்துட்டேன். அப்போ இங்காலும் உடைப்படுறது பெரிய உடைப்பு, அங்காலும் சின்ன உடைப்பு. அப்போ அவன் வந்து அவங்க நடுவில் இருந்தவங்க கையை காட்டினா அவன் வந்து மொத்தமாக இப்படி உதஞ்சு நிற்க அடிச்சுட்டு போகிறது போனது தான், ஆள் இல்லை.
என்ன படகோடு
தனியாக வெறுமாக்கள் கடலோடு கடலில் கொண்டு ஓடுது.
கடலோடையா
அதுக்கு பிற்பாடு 2 பேர் இருந்தாங்க. அப்போ 2 பேர் நான் சொன்னால் உங்கால போக சொல்லி, இங்கால வரையலாது, கையை காட்ட உங்கால போக சொல்லி.
கையை காட்டு.
அவங்க நேவி பெரிய ஆக்கள் போட்டுக்கு தானே வந்து எடுப்போம் எடுப்பினோம் எடுப்பினோம் யோசனை இருந்தவங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு என்ன நடந்தது தெரியும், நாங்களும் வெள்ள கடல் பெருகிட்டு நாங்கள் விட்டுட்டு போயிட்டோம். அப்போ மாத்தல கூட கனவேருக்கு நாங்கள் சொல்லி தான் தெரியும் 5 பேர் இருந்தாங்க, 5 பேர் இருந்தான்னு சொல்லி.
5 பேர் இருந்தா
பிறகு நாங்கள் போய்க்கொண்டு கேட்க பார்க்க ஒரு ஆள் வந்து அந்த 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 காமினி வாடி தெரியும்னு சொல்லி அது மட்டும் வந்து எங்களுக்கு பின்னால் வந்து கொண்டு இருந்தது. அது பூரா என்ன நடந்தது எங்களுக்கு தெரியும். அந்த இதெல்லாம் முட்டின்ற ஐயா, இதெல்லாம் இந்த ரோட்டெல்லாம் மோட்டர் கழுத்தில் தண்ணி.
தண்ணி இவ்வளவு மட்டும்
நீங்கள் அந்த ரோட்டு இருக்கல்லோ,
தண்ணியா?
இதுக்குல்லையே
இதில் இல்லை, இதெல்லாம் தண்ணி முட்டின்றது.
ஆஹா, கழுத்தளவு
ரோட்டில் மட்டும் வரைக்க மூட்டைக்கு மூன்றைக்கு ஓடிக்கொண்டு வந்தாங்க. 10-11 மணிக்கு சைக்கிளை டேங்கெல்லாம் மூடிடுது.
தண்ணியா?
சைக்கிளோட கலாட்டி கராட்டியில் ஓட்ட ஓடியே இப்போ மற்ற பைஃபின்ற சைக்கிள் எடுத்தோன்னு வந்தாங்க. எங்களுக்கு வாழ்வாதாரம் இதான், மீனை வீசி கீசி கொடுத்தாக்கிட்ட தான் எங்களுக்கு வாழ்க்கை பாடு போகும்.
அப்ப அந்த அவ்வளோ தூரம் மட்டும் நேவி நீந்தி வந்திருக்காங்க. என்ன
நேவி என்ன காரணத்துக்கு இந்த பக்கம் வந்தான்னு தெரியாத நீந்தி இங்கே வந்தவர் வந்து அவங்க நடுவில் கையை காட்டினா போல அவன் வந்து அப்பா உடைப்படுத்தது. உடைப்படுத்த போது நீச்சலையும் பாய்ச்சல் என்று சொன்னால் பாய்ச்சலோட சேர்ந்து சரி போல நீந்த இவங்க எதிர்த்தே நீந்தி களைச்சி போனான்.
கலாச்சி போட்டாங்களா?
மத கடல் வந்து பெரிய கொந்தளிப்பு இருந்தது. கொந்தளிப்புன்றா சொல்ல முடியாது கொந்தளிப்பு.
ஆஹா,
அப்படி அடித்து அமர்த்தினாலும் போனோம் போனதான், மிதக்கவே இல்லை.
5 பேரும் போயிட்டான் இல்லையா?
5 பேரும் இல்லை.
என்ன பொடி எடுத்தான்னு சொல்லி சொல்லலாம்.
5 பொடி எடுத்தப்ப தெரியாது.
ஒரு பொடி
நாங்கள் கண்ணால் காணாதே சொல்ல முடியாது, கூற முடியாது, கூற முடியாது.
இல்லை, ஒரு பொடி மாத்தல்ல உளுந்து ரெண்ட மாதிரி சொன்னவ எங்களுக்கும் அது
எந்த கணிப்பின்படி 4 பேர் அந்த ஒரு ஆள் பின்னால் வந்தால் உயிர் தப்பினா சரி, தப்பி எங்கேயும் போனார் தெரியாது. ஆனால் 4 பேரும் இல்லை, முடிஞ்சிருக்கு ஒரு கதை.
இல்லையா? இவ்வளோ போயிருக்குண்ணா.
ஓ பொடி பேருந்து நேவிக்கும் தெரிஞ்சானா எங்கே தன் மண்ணுக்கு என்னக்கு தாட்டுதோ இன்னும் தெரியாது. ஏன்னா இதில் வளமையாக இதில் சரி தெரிஞ்சோம் கண்ணால் கண் ரெண்டு நேவி தான் ஓடிச்சு.
நேவி இப்போ நான் தேடி தெரிஞ்சவங்களா? எனக்கு நேவி வந்தா?
அடுத்த நாளே பிறகு தான்.
ஆ
ஏன்னா தொடர்பு நாங்களும் கூட 11 எங்களுக்கு அவசர அறிவித்த 11 தானே. அதுக்கு போனில் அடித்தா சின்ன போனில் அடித்தா எல்லாம் கவரேஜ் இல்லாட்டிக்கு அவங்க காப்பாற்றப்படுவாங்க.
ஓ ஓ ஓ
நான் 11 அடித்தா நேவிக்கு தொடர்படுத்து கவரேஜ் இல்லை பிரச்சனை.
ஓ எந்த நேவிக்கா? இந்த நேவியா?
இந்த நேவிக்கு இந்த சார்ந்தா டவர் இருக்குது.
ஓ, அப்போ இந்த நேவிக்காரன் உள்ளுக்கு இருக்கிறவங்களுக்கு தெரியாதோ இங்கே 4 பேரும் 5 பேரும் போனது?
அது அவற்றை அவர் அந்த கட்டல் தளபதி தான் அவற்றை அந்த படத்தளபதி தான் கேட்கணும்.
அவர் தான் கேட்கணும்.
ஏன்னா இவங்க கைகாட்ட கைகாட்ட வரும் அக்கறை இல்லாத மனுஷன் போகிறாங்கடா. இல்லைன்னு சொன்னால் வந்தவங்க இப்போ காலம் வந்தவங்க 12 மணி மட்டும் 12 1 மணி மட்டும் இதில் ரெண்டவங்க 2 பேரை காப்பாற்றிக்கலாம் படிவா.
அதுதானே.
அக்கறையற்ற அசமந்த போக்குன்னு தான் நினைக்கிறேன் நான். நாங்கள் சரியாக கூற முடியாத ஒரு அக்கறையற்ற தன்மை தான்.
வந்து நீங்கள் இப்போ நிறைய காலம் இருக்கிறீங்க.
ஓ
உங்களோட வரலாற்றில் எப்படி வெள்ளங்கள் வந்திருக்கு அந்த இடத்துக்கு?
ஓ மோத்து வாரம் வந்து ஒன்றில் வெட்டணும், தண்டை பாட்டில் உடைக்கிறேன்னு சொன்னால் இப்படி தான் உடைக்கும்.
எது வெட்டணும் எங்களுக்கு விளக்கம் சொல்லுங்க. இதை பற்றி
இந்த தொடுவாய வெட்டினா இந்த முல்லைத்தீவு மாவட்டத்துக்குள்ள கரதுரப்பாட்டுக்குள்ள இந்த சாலை தொடுவாய் வெட்டினா மழை இல்லைன்னு சொல்லுவாங்க. பாரம்பரியம் வரலாற்று ரீதியாக அப்படி தான் சொல்லுவாங்க.
என்னத்துக்கு? ஆ ஆ
நீரோட்டத்துக்கும் முகிலோட்டத்துக்கும் ஒரு சம்மந்தப்பட்ட ஒரு முக்கிய வாய்ந்த என்னன்னு சொல்கிறது, ஒரு முக்கியமான ஒரு இடம்.
ஆ
மழை கூடனா சாலை வெட்டினா மழை இல்லைன்னு சொல்லுவாங்க.
இது எத்தனை மீட்டர்? 150 மீட்டர் வருமா?
இது 700 மீட்டர் வரும்.
எவ்வளோ?
700 மீட்டர் உடைப்பு வரும்.
700 மீட்டர் உடைப்பா?
ஓ பார்க்க கிட்ட மாதிரி இருக்கு 700 மீட்டர்.
ஆமாம். ஓ ஓ இப்போ எப்படி இருக்கு? எழுவ
இப்போ ஐயா இப்போ கடல் அடி இல்லை தானே?
நோமலா கிடக்கலாமோ?
ஆ நோ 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 கிடக்குன்னு சொன்னால் அங்கே போய் தான் கிடக்கும்.
ஆ
இப்போ நாங்கள் கிடக்குன்னு சொன்னால் அங்கே அங்கே அதுக்கு ஒரு இடங்கள் இருக்குது.
அங்காலையா?
அந்தந்த சுழி மாதிரி அந்த அது அடி வெள்ளம் பிடிக்குதல்லோ, அதுக்கு அங்காலவே கிடக்கலாம். நாங்கள் கிடக்கிறேன்னு சொன்னால் 3 நாள் பூரா கிடக்கிறது.
அதுக்கான
அப்படியா?
இந்த நிற்கிற ஆட்கள் இருக்கு என்ன, நீங்கள் பகுதியில் வருகிறோம்.
ஓமாம், அதே போட்டில் வரணும்.
ரோட்லாம் பெறும்.
ஓ, அதில் நிற்கிற நேவியாக்கெல்லாம். ஓ, அந்த அதில் போட்டு நிற்கணும். அவையில் இப்போ வேறன்னு சொன்னால் போட்டில் வரேன். பின்னாடி இதில் வாகனம் வந்து போகுது, நெய் வாகனம் வந்து போகுது.
இந்த துண்டு வந்து பெரிய ஆழம்.
ஓ, இது வந்து கிராங்கேரா. இது வந்து என்ன சொன்னால் விடுதலை புலிகள் இருந்த காலத்திலே கொண்டு போய் வந்து விநியோகம் வந்து இதாலாம்.
அதில் ஓ
இனி என்ன விடுதலை புலிகள் முடிஞ்சு தானே மோத்தாரம் முடைச்சா இதெல்லாம் வேண்ட கொண்டு போய் வந்து சாமான்கள் வந்து போகிற இடம் இதுதான்.
ஆ அந்த காலத்தில் அப்படி இருந்தது.
அந்த காலத்தில் வேண்ட ஒரு பாரம்பரிய இடம் இதுதான்.
இல்லை, உங்கள் இடத்துல இருந்து எவ்வளோ தூரம்?
எங்கள் தேதியிலேருந்து கிலோமீட்டர் பார்க்க போனால் 12 கிலோமீட்டர் 13 கிலோமீட்டர் வரும்.
இதுக்களை பயணிக்கிறதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை இல்லை பாதையில்?
பாதை ஐயா என்னன்னு சொல்கிறது? பாதை ஐயா உங்களுக்கு வந்து நீங்கள் தெரியும் தானே, குண்டும் குழியும் சேரும் சிதவலும் தான்.
ஓ அதான்.
இந்த இடத்துல இது இது வந்து தொடுவாய் தானே?
இது சாலை தொடுவாய்.
இது சாதா இதில் வந்து ஒரு பெரிய பேசன் இருந்தா கடப்புல வந்து
கடப்புள்ளியில பேசன் என்னன்னு சொன்னால் இதுலேருந்து அங்கால வேண்ட ஒரு கட்டுப்பாடு தான்.
இது உள்ள யாரும் வரையில அதனால
யாரும் வரையலாம் சார், ரகசியம் கசிஞ்சு விட மாட்டா காட்டி விடுறே இல்லை, விடுறே இல்லை, விடுறேன்.
உள்ள வரையில அதனால
நாங்களும் ஒரு காலத்தில் அடி வேண்டினாங்கள், விஷயம் தெரியும் அடி வேண்டாங்கன்னு சொன்னால் ரகசியம் கரையுது, கசிகிற பிரச்சனை தானே.
இதால மாறி நேரத்தை இதை பாவிக்கிறவங்க.
இதைத்தான் பாவிக்கிறவியல்.
அது மாறி நேரத்தை படம். இந்த கேம்புக்கு ஒரு பேர் இருக்கு தெரியுமா உங்களுக்கு?
எங்களுக்கு அப்படி தெரியாது. எப்படியாலும் நெருக்கமாக பழகிறவங்களாம் இல்லையண்டு இல்லை.
அங்கே குருசுவாடி கான தூரமே.
குருசுவாடி அந்த அந்த இது குருசுவாடி தான் அவன் மெயின் தளம், மெயின் தளம்.
மெயின் இது அது சரி.